ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுஜ நூற்றந்தாதியின் நாற்பத்தி ஒன்பதாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். ராமானுஜர் இந்த பூமியில் அவதரித்ததாலே மூன்று முக்கியமான மாற்றங்கள் ஏற்பட்டன என்பதை இந்த பாசுரத்தில் தெரிவிக்கிறார் திருவரங்கத்தமுதனார். என்ன அந்த மூன்று மாற்றங்கள் என்றால், ஒன்று, வேத நெறி என்பது தழைத்து சரியான மார்க்கத்தில் போகத் தொடங்கியது. ஏன்னா வேதத்துக்கே தப்பர்த்தங்கள் சொல்லி வேத நெறியையே தவறான வழியில் பலர் கொண்டு சென்றார்கள். ராமானுஜர் அதை மாற்றி வேத நெறியை சரியான பாதையில் அழைத்து சென்றார். இரண்டாவது, ஆறு தவறான கொள்கைகள், பொய் பேசி வந்த ஆறு கொள்கைகள், அந்த கொள்கைகளை எல்லாம் வீழ்ச்சி பெற்றன. மூன்றாவது, கலியுகத்தின் தோஷமெல்லாம் நீங்கியது. இந்த மூன்று மாற்றங்கள் ராமானுஜரின் அவதாரத்தாலே ஏற்பட்டன. அதை சொல்வது நாற்பத்தி ஒன்பதாவது பாசுரம். ஆனது செம்மை அறநெறி பொய்மை அறுசமயம் போனது பொன்றி இறந்தது வெங்கலி பூங்கமல தேன் நதிபாய் வயல் தென்னரங்கன் கழல் சென்னி வைத்து தான் அதில் மன்னும் இராமானுசன் இத்தலத்து உதித்தே. ஆனது செம்மை அறநெறி பொய்மை அறுசமயம் போனது பொன்றி இறந்தது வெங்கலி பூங்கமல தேன்னதிப்பாய் வயல் தென்னரங்கன் கழல் சென்னி வைத்து தானதில் மன்னும் இராமானுசன் இத்தலத்து உதித்தே. இப்ப அந்த மூன்று மாற்றங்கள் ஒவ்வொன்றாக பட்டியலிடுகிறார் திருவரங்கத்தமுதனார். மாற்றம் ஒன்று, ஆனது செம்மை அறநெறி. அறநெறி என்றால் வேதம் காட்டக்கூடிய தர்ம மார்க்கம்னு அர்த்தம். அறம் என்றால் தர்மம், நெறி என்றால் பாதைன்னு அர்த்தம். அறநெறி என்றால் வேதங்கள் காட்டக்கூடிய தர்மமாகிய பாதை. இந்த வழியில நீ போனா பெருமாள் திருவடிகளை அடையலாம் என்பதற்காக வேதம் வழிகாட்டியிருக்கு. ஆனா அதை என்ன பண்ணிட்டாலும் வேதத்துக்கு தப்பு தப்பா அர்த்தம் சொல்லி, இல்ல வேதம் என்ன சொல்லியிருக்குன்னா உலகமெல்லாம் மாயைன்னு சொல்லியிருக்கு, நீயே கடவுள்னு சொல்லியிருக்கு, உன்னை யாருன்னு தெரிஞ்சுக்கோ, நீயே கடவுளாயிடு, இவ்வளவுதான் வாழ்வின் லட்சியம் என்றெல்லாம் சொல்லி அந்த வேதத்தின் மார்க்கத்தையே திரித்து விட்டார்கள். ராமானுஜர் வந்து என்ன பண்ணாராம், அந்த வேதத்துக்கு சரியான அர்த்தம் சொன்னதாலே அறநெறி செம்மையானது. அது கவிநயத்துக்காக ஆனது செம்மை அறநெறின்னு இருக்கா, அதை அப்படியே ஜம்பிள் பண்ணுங்கோ. செம்மை ஆனது அறநெறி, அறநெறி செம்மையானது. அந்த வேதம் காட்டக்கூடிய தர்ம மார்க்கம் என்பது செம்மையாக, சிறப்பாக, நேராக, சரியான பாதையில் போகக்கூடியதாக ஆனது மாறிவிட்டது. இதற்கு சுவாமி வேதாந்த தேசிகன் யதிராஜ சப்தத்தில அழகான உதாரணம் சொல்கிறார். சிரந்தன சரஸ்வதி சிக்குரபந்த சைரந்திரிகாகன்னார். ஒரு ஊர்ல ஒரு மகாராணி இருந்தாலும் அந்த மகாராணி என்பவள் ராஜாவுக்கு ரொம்ப இனியவள், இயற்கையாவே ரொம்ப பேரழகி. ஆனா இந்த ராஜா என்ன பண்ணானா, இந்த மகாராணிக்கு சிகை அலங்காரம் பண்றதுக்காக சைரந்திரிக்கான்னு ஒரு பெண்ணை நியமித்தானா. அந்த பெண் என்ன பண்ணாலும், இந்த மகாராணிக்கு நான் சிகை அலங்காரம் பண்றேங்கிற பேர்ல கண்ணா பின்னான்னு அவளுடைய தலையை போட்டு பின்னி அவ முகத்துல அந்த பவுடர் போடுறேன் இந்த பவுடர் போடுறேன்னு போட்டு, சில பேருக்கு பார்த்திருப்போம் அந்த மேக்கப் அதெல்லாம் இல்லாம அவ நன்னா தான் இருப்பா. ஆனா நன்னா இருக்கிறவாளுக்கு மேக்கப் போடுறேங்கிற பேர்ல மகாராணியை ரொம்ப விகாரமாக்கி ராஜா முன்னாடி போய் நிறுத்தவும் ராஜா பார்த்தானா, இவன் என் மகாராணியா, அச்சோச்சோ இவ எனக்கு வேண்டவே வேண்டாம்னு விலகி போயிட்டானா. அதுக்கப்புறம் இன்னொரு சிகை அலங்காரம் பண்ற பெண்மணி வந்தாளாம். அவ பார்த்துட்டு சொன்னாலாம், எதுக்கு இந்த மகாராணிக்கு இப்படி தேவையில்லாம சிகை அலங்காரம், முகத்துல ஏதேதோ சாயம், இதெல்லாம் ஒண்ணுமே வேண்டாம், இயற்கையாகவே நன்னா தானே இருக்கான்னு இவ போட்டு வச்ச அந்த கூந்தல்ல உள்ள செடுக்கெல்லாம் நீக்கி முகத்துல தேவையில்லாம அப்ளை பண்ண அந்த மையி என்னென்னலாம் சாயம் இருக்கோ எல்லாத்தையும் விலக்கி இயற்கையான அழகோடு மகாராணியை கொண்டு போனப்போ ராஜாவுக்கே இனிமையாக இருந்ததாம். இப்போ ராஜாதான் பெருமாள், அந்த மகாராணி தான் வேதம். வேதம்ங்கிற மகாராணி பெருமாள்ங்கிற ராஜாவுக்கு எப்போதும் இனியவள் தான். ஆனா ஒரு சிலர் என்ன பண்ணிட்டா, இந்த சிகை அலங்காரம் பண்ண வந்த மாதிரி தங்களுடைய கருத்துக்களாகிய சாயங்களை எல்லாம் வேதம் என்ற மகாராணி மீது பூசி விட்டு பெருமாளே பார்த்தாராம், அச்சுச்சோ வேதம் என்ன இவ்வளவு அபத்தமாவா சொல்லியிருக்குன்னு பெருமாளே மயங்குற அளவுக்கு வேதத்துக்கு அவ்வளவு தப்பர்த்தம் சொல்லிட்டா. அப்புறம் சிகை அலங்காரம் பெண் பண்ணக்கூடிய புதிய பெண் போல ராமானுஜர் வந்தாராம். ராமானுஜர் வந்து என்ன பண்ணார்னா, அந்த செடுக்கான தப்பர்த்தங்களை எல்லாம் நீக்கி வேதத்தின் மீது இவர்கள் கண்ட கண்ட சாயமெல்லாம் பூசி வச்சிருந்தாளே அந்த சாயத்தெல்லாம் விலக்கி இயற்கையான வேதம் யதாவத்துன்னு சொல்லுவா, எது எப்படி இருக்கோ உள்ளத உள்ளபடி வேதத்தை சொல்லணும். அப்படி உள்ளத உள்ளபடி ராணிய ராணியாகவே ராஜாட்ட கொண்டு போகும்போது ராஜாவுக்கும் இனியவளாக இருந்தாள். பார்க்கக்கூடிய மக்களும் தங்கள் தாய் போல் அந்த மகாராணியை பார்த்தார்கள். அப்ப ராமானுஜர் பண்ணது அதுதான். அப்போ அறநெறிங்கிறது எப்போதும் செம்மைதான். இது எவ்வளவு அழகான உதாரணம் பாருங்கள். வேதத்துக்கு தோஷம் வந்துருத்துன்னு அர்த்தம் இல்ல, வேதம் பியூர் தான். நீ மேல அப்படிப்பட்ட சாயத்தை பூசி அதை தோஷம் உள்ளது போல் காட்டி விட்டாய். ராமானுஜர் என்ன பண்ணார்னா, புதுசா வேதத்துக்கு அர்த்தம் சொல்லல, நீ பூசின சாயத்தை போக்கிட்டு வேதத்துல இருக்கிற உள்ளபடியான அர்த்தங்களை எடுத்து சொன்னார். இப்ப வேத நெறி என்பது செம்மையாகிவிட்டது, அறநெறி செம்மை ஆனது. இது ராமானுஜர் அவதாரத்தால் ஏற்பட்ட முதல் மாற்றம். ரெண்டாவது மாற்றம் என்னன்னா, பொய்மை அறுசமயம் போனது பொன்றி. போ போனது பொன்றிங்கிறத ஜம்பிள் பண்ணிக்கணும், பொன்றி போனது என்று புரிந்து கொள்ள வேண்டும். பொய்மை, பொய் பேசக்கூடிய, அதாவது தவறான கருத்துக்களை சொல்லி மக்களை குழப்பக்கூடிய பொய்மையினாலே ஏற்பட்ட அறுசமயம், ஆறு தவறான கொள்கைகள். அது என்னாச்சா, பொன்றி போனது. பொன்றினா அழிந்துன்னு அர்த்தம். பொன்றி போனதுன்னா அழிந்து போய்விட்டது.
ஏன்னா அவரவர் மனம் போனபடி ஒரு ஒரு பிலாசபி சொன்னா. இது ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக நாங்க பொதுவா ஒரு கதை சொல்றது உண்டு. என்னன்னா, ஒரு ஊர்ல ஒரு பேஷண்ட், அவருக்கு தலைவலி. தலைவலின்னு சொல்லிட்டு ஒரு மருத்துவர்கிட்ட போனார். அந்த மருத்துவர் பார்த்துட்டு சொன்னாராம், இல்லப்பா தலையன்னே ஒண்ணு கிடையாது, நீ என்ன தலைவலின்னு சொல்லிட்டு இருக்கியே, தலையும் பொய் நீயும் பொய், தலையே பொய்யா இருக்கும்போது தலைவலி எப்படி வரும்ட்டார். இல்ல தலையை வலிக்கிறதேன்னார். இதெல்லாம் பிரம, நீ தப்பா புரிஞ்சுட்டு இருக்க, தலையே இல்லை தலையே இல்லைன்னு சொல்லிட்டே இரு, தலைவலி போயிடும்ட்டார். இவரும் தலையினே ஒண்ணு இல்லை, தலையே மாயம் சொல்லிட்டே இருக்கார். அதுக்காக தலைவலியா போகும், ஜாஸ்தி தான் ஆறுது. அப்புறம் இன்னொரு மருத்துவர்கிட்ட போனார். அவர் சொன்னாராம் பார்த்துட்டு, தலையே பொய் இல்லை, அந்த டாக்டர் தப்பா சொல்லிட்டார், தலை உண்மை வலிதான் பொய்யின்னார். இருக்கிற தலை மேல இல்லாத வலியை நீ அத்தியாசம் சூப்பர் இம்போஸ் பண்ணி தப்பா புரிஞ்சுன்னுட்டப்பா, அதனால தலை மட்டும்தான் இருக்கு, வலியே இல்லை. தலை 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 அதை மட்டும் சொல்லிட்டு வலியே இல்லை, தலை தலைன்னு மட்டும் சொல்லு, வலி இல்லைன்னு சொல்லு, தலைவலி போயிடும்னார். அப்படி சொல்லியும் அதுக்காக தலைவலி எல்லாம் போகல. இன்னொரு மருத்துவர்கிட்ட போனார். அவர் சொன்னாராம், ஓ தலைவலியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சொல்றதை கேளு, உன் தலை எவ்வளவு அழகா இருக்கு, கண்ணாடியில பாரு, கண்ணாடியில உன் முகத்தை உன் தலையை அப்படியே அழகு பார்த்து கொண்டே இருந்தால் இந்த வலி இருப்பதே உனக்கு தெரியாதே, வலிக்கிறதேன்னார். நீ ஏன்டா அதை ஃபோக்கஸ் பண்ற, தலை எவ்வளவு அழகா இருக்கு, தலை எவ்வளவு அழகா இருக்கு, கண்ணாடியில பார்த்துட்டே இரு, ஒருவேளை வலிச்சாலும் அந்த வலி இதுல மறந்து போயிடும்னு சொல்லி கொடுத்தார். இவரு கண்ணாடியை பார்த்து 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 கண்ணுக்கு இன்னும் ஸ்ட்ரெயின் ஆகி தலைவலி ஜாஸ்தியா தான் போச்சான். அப்புறம் நாலாவதா ஒரு மருத்துவர்கிட்ட போனார். நீங்க ஏதாவது வழிகாட்டுங்களேன்னார். அந்த மருத்துவர் சொன்னாராம், இப்ப பாரு, நான் தலையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன், உன் தலைக்குள்ள நிறைய செல் அணுக்கள் அந்த மாதிரி நிறைய இருக்கு, அந்த செல்ஸ்குள்ள சில கெமிக்கல் ரியாக்ஷன்ங்கிறது நடக்கிறது, அந்த கெமிக்கல் ரியாக்ஷன்னால இந்த தலைவலிங்கிறதெல்லாம் வருது, அந்த கெமிக்கல் ரியாக்ஷனுடைய ஃபார்முலாவெல்லாம் உனக்கு சொல்றேன், அந்த ஃபார்முலாவெல்லாம் நீ தெரிஞ்சுக்கோன்னார். இவர் பார்த்தார், இருக்கிற தலைவலி போராதுன்ட்டு இந்த ஒரு ஃபார்முலாவெல்லாம் படிச்சா தலைவலி இன்னும் ஜாஸ்தியா தானே போகும், இந்த மருத்துவர் சரிப்பட்டு வரமாட்டார்ட்டு அவர்கிட்டேருந்து தப்பிச்சு ஓடி வந்து அதுக்கப்புறம் ஒரு மருத்துவர்கிட்ட போனாராம். சார் ஒரே தலைவலியா இருக்கு, ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்கன்னார். அந்த மருத்துவர் பார்த்தார், தலைவலிக்கு தானே வைத்தியம் வேணும், இவர் வயத்து வலிக்கு ஒரு மாத்திரையை கொடுத்துட்டாராம். இது வரைக்கும் உள்ள நாலு மருத்துவர்கள் மருந்தே கொடுக்கல. அஞ்சாவதா ஒரு மருத்துவர்கிட்ட போனா இவர் என்ன பண்ணிட்டார், தலைவலிக்கு பதில வயத்து வலி மருந்தை கொடுத்து அது இன்னும் பக்க விளைவுகள் எல்லாம் ஏற்படுத்தி விட்டுருத்து. அஞ்சு மருத்துவர்கிட்ட போய் சரியா வரலட்டு ஆறாவதா ஒரு மருத்துவர்கிட்ட போனார். நீங்களாவது ஏதாவது வழிகாட்டுங்கள்னு அந்த மருத்துவரிடம் இவர் கேட்டார். அந்த மருத்துவர் பார்த்தார், பார் தலைவலி என்றால் வலிக்கத்தான் வலிக்கும், தலைவலியோடு வாழ பழகி கொண்டார். இந்த கோவிட் வந்தப்போ சொன்னாங்க பாருங்க, கொரோனாவோட வாழ பழகிக்கோங்கன்னு, அது போல தலைவலியோட வாழ பழகி கொண்டார். இந்த ஆறு மருத்துவர்கிட்ட போயும் ஒண்ணும் வேலைக்காகல. இதுதான் பொய்மை அறுசமயம். இதுதான் அந்த ஆறு கொள்கைகளாம். முதல் கொள்கை இருக்கு பாருங்க, அதுதான் மாத்தியமிக பௌத்தம்ங்கிற கொள்கை. அவர் அந்த டாக்டர் என்ன சொன்னார், உனக்கு தலையே கிடையாதுன்ட்டார். அது போல பௌத்தர்கள் என்ன சொன்னாங்க, உலகத்துல நான் கஷ்டப்படுறேனே, இந்த கஷ்டத்துக்கு ஏதாவது தீர்வு சொல்லுங்கள்னா, உலகம்னே ஒண்ணு கிடையாது, நீனே ஒண்ணு கிடையாது, எல்லாமே சூன்யம்தான், நீயா கஷ்டம்னு பிரமிச்சு போயிருக்க, அவ்வளவுதான், இந்த பிரமையெல்லாம் நீங்க எடுத்துனா அவ்வளவுதான், எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லி அனுப்பினார்கள். உலகத்தை பொய்ன்னு சொன்னதுனால எனக்கு வர கஷ்டமா தீரும், அதனால அதுவும் தீராது.
அடுத்து ரெண்டாவது மருத்துவர் எப்படின்னா, அதைத்தான் நிர்விசேஷவாதம், மாயாவாதம் என்பார்கள். அவங்க என்ன சொன்னாங்க, இல்ல இல்ல தலை இருக்கு, இருக்கிற தலை மேல இல்லாத வலியை நீயா சூப்பர் இம்போஸ் பண்ணியிருக்க, அத்தியாசம். அது போல பிரம்மம் மட்டும் இருக்கு, ஆத்மா மட்டும் இருக்கு, இருக்கிற ஆத்மா மீது இல்லாத உலகத்தை நீயா சூப்பர் இம்போஸ் பண்ணியிருக்க, எல்லாம் மாயம்னு புரிஞ்சுக்கோ, தலைவலி வராதுன்னாங்க. அதுக்காகவும் தலைவலி உலகத்துல வர பிரச்சனைங்கிறது நமக்கு தீரல. மூணாவது மருத்துவர் அவர் தான் கபிலருடைய சாங்கிய பிலாசபி. அவர் என்ன சொன்னார், கண்ணாடியில உன் தலையை அழகு பாரு, தலைவலி தெரியாதுன்னார். அது போல அவங்க என்ன சொல்றாங்க, நீ ஜீவாத்ம சுரூபம்னு யோகத்துல உட்காந்து ஆத்மாவை அனுபவிச்சுன்று, அனுபவிச்சா ஆத்மாவை அனுபவிச்சா கஷ்டம் தெரியாதுன்னாங்க. யோகத்திலேருந்து வெளியில வந்தா அடுத்த வேளைக்கு பசிக்குமே, யார் சாப்பாடு போடுவா? அப்ப அதை பத்தி அவர்கள் பதில் சொல்லல. நீ ஆத்மாவை அனுபவிச்சா ஆனந்தமாக இருக்கலாம் என்று அவர்கள் வழிகாட்டி விட்டார்கள். அதுக்கப்புறம் நாலாவது ஒரு மருத்துவர் இருக்காரு, அவர் தான் வந்து ரொம்ப கிரேட்டு. அதாவது இந்த ஆராய்ச்சி பண்ணு, கெமிக்கல் ஃபார்முலா, தலையில வந்து என்னென்ன வேதியியல் மாற்றங்கள் நடக்கிறது இதெல்லாம் சொல்றேன்னாரு பாருங்க. இதுதான் நியாய வைசேஷிகம்ங்கிறது. இந்த உலகம் என்பது அணுக்களால் ஆனது, ஆட்டம்ஸால ஆயிருக்கு, இதெல்லாம் எப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணு, புரிஞ்சுக்கோ, கவலை போயிடும், கட்டை போல கடந்தா கவலை போயிடுங்கிறாங்க. உலகத்தை பத்தி ஆராய்ச்சி பண்ணதுனால, வெளியில பண்ணக்கூடிய விஞ்ஞான ஆராய்ச்சியால நம்ம ஆத்மாவுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் தீருமானா முழுமையாக அதுவும் தீராது. அதுக்கப்புறம் அஞ்சாவது இன்னொரு கிரேட் டாக்டர் தலைவலிக்கு வயத்துவலி மாத்திரையை கொடுத்துட்டார். அது போலத்தான் வேறு வேறு வழிபாட்டு முறைகளை தரக்கூடியவர்கள். வேத நெறியில உள்ள வழிபாட்டை கொடுத்தா பரவாயில்ல, உபனிஷத்துல சொல்லப்பட்ட உபாசனம் சொன்னா பரவாயில்ல, அவர்கள் பலவிதமான உபாசனங்களை எல்லாம் சொல்லி அது தலைவலிக்கு வயத்துவலி மருந்தை கொடுத்த மாதிரி அது பக்க விளைவுகளை உண்டாக்கிடுறது. கடைசியா ஒரு டாக்டர்கிட்ட போனா வாழ பழகிக்கோன்னு சொன்னார் பாருங்க, அதுதான் சாருவாக்கம்ங்கிறது. அதாவது இந்த நாஸ்திகவாதம் கிட்டத்தட்ட, வேற உலகம்னா கஷ்டமா தான் இருக்கும், இந்த உலகத்திலேயே ஆனந்தமாக வாழு, அவ்வளவுதான் முக்கியம்னு சொல்லி கஷ்டத்துக்குள்ளேயே நம்மை தள்ளக்கூடியவர்கள். பொய்மை அறுசமயம். இந்த ஆறு டாக்டர்கிட்ட போனாலும் நமக்கு ஒழுங்கான வைத்தியமே கிடைக்காது. நல்ல டாக்டர்கிட்ட போனா அழகா தலையை பார்த்தாரா, எக்ஸாமின் பண்ணாரா, ஓகேப்பா உனக்கு இருக்கிறது மைக்ரைன், இதுக்கு நீ ஒரு ஃப்ளுனாரிசின் எடுத்துக்கோ, அதோடு பாராசிட்டமால் வித் மெட்டோக்ளோப்ரமைடு எடுத்துக்கோ, எடுத்தா தலைவலி சரியாயிடும் அழகா வைத்தியம் பண்ணார்னா தீர்ந்துடும் இல்லையா? அப்படி வந்த மருத்துவர் தான் ராமானுஜராம். இது அடியன் சொல்லல, ராமானுஜரை பத்தி அற்புதமான ஒரு ஸ்லோகம் இருக்கு. எஸ் ஸ்ருதி ஸ்மிருதி சூத்ராணாம் அந்தர்ஜ்வரம் அசீஷமத் தஸ்மை ராமானுஜாரியாய நம பரமயோகினே. எஸ் ஸ்ருதி ஸ்மிருதி சூத்ராணாம் அந்தர்ஜ்வரம் அசீஷமத்து. ராமானுஜர் என்பவர் மிகச்சிறந்த டாக்டர். என்ன பண்ணார்னா, வேதங்களுக்கே நோய் ஏற்பட்டிருக்கு, இப்படி ஆறு பேர் தப்பு தப்பா சொல்லி வேதத்துக்கே தப்பர்த்தம்னு நோயை ஏற்படுத்தி வச்சிருக்கா. ராமானுஜர் வந்து ஒரு மருத்துவராக ட்ரீட்மெண்ட் பண்ணி பொய்மை அறுசமயம், பொய் பேசி வந்த அந்த ஆறு கொள்கைகளையும் பொன்றி போனது அழிந்து போகும்படியாக பண்ணி உண்மையான தத்துவம் பிலாசபி என்னங்கிறத உலகுக்கு எடுத்து சொன்னார். இது ராமானுஜரால் ஏற்பட்ட ரெண்டாவது மாற்றம். ஆறு டாக்டர்கிட்ட போய் வைத்தியம் ஆகாதவன் ஏழாவது டாக்டர்கிட்ட போய் அழகா மாத்திரையை சாப்பிட்டான். அவர் ஹெல்த் அட்வைஸும் கொடுத்தார், வாழ்க்கையில அந்த அட்வைஸை ஃபாலோ பண்ணான், சௌக்கியமா ஹெல்தி லைஃப் வாழ்ந்தான். அப்படிப்பட்ட மருத்துவர் ராமானுஜர். அடுத்து மூணாவது என்ன பண்ணார்னா, இறந்தது வெங்கலி.
வெங்கலினா வெப்பம் மிக்க கலி, அதாவது யாரெல்லாம் நல்லது பண்றாளோ அவர்களை எல்லாம் துன்புறுத்தக்கூடியது கலியுகம். அந்த வெப்பம் மிக்க கலியுகம் இருக்கே, இறந்தது வெங்கலி. ராமானுஜர் அவதாரம் பண்ணதாலே கலியின் தோஷமெல்லாம் நீங்கிடுத்து நம்மாழ்வாரின் வார்த்தையை மெய்ப்பித்து விட்டார் ராமானுஜர். என்ன முன்பே நம்மாழ்வார் பாடி வைத்தார், கலியும் கெடும் கண்டு கொண்மின், பின்னாடி ஒரு யுக புருஷர் வரப்போறார், அவர் வரும்போது கலியுகத்தின் தோஷமெல்லாம் மொத்தமாக நீங்கும் என்று நம்மாழ்வார் பாடி வைத்தார். அந்த ஆழ்வாரின் வாக்கை சத்தியமாக்கி இறந்தது வெங்கலி, கலியின் தோஷத்தை எல்லாம் போக்கி மக்கள் மனத்தில் பக்தியை உண்டாக்கினார், சாஸ்திரத்தில் நம்பிக்கையை உண்டாக்கினார். இது ராமானுஜரால் ஏற்பட்ட மூன்றாவது மாற்றம். இந்த மூன்றையும் யார் பண்ணார்னா ராமானுஜர். எப்பேற்பட்ட ராமானுஜர்? ஆனது செம்மை அறநெறி பொய்மை அறு சமயம் போனது பொன்றி இறந்தது வெங்கலி பூங்கமல தேனதி பாய் வயல் தென்னரங்கன் கழல் சென்னி வைத்து தானதில் மன்னும் ராமானுசன். எப்போதும் திருவரங்கத்தில் பள்ளி கொண்டுள்ள ஸ்ரீரங்கநாதன் திருவடிகளை தன் தலைக்கு மீது ஆபரணமாக கிரீடமாக வைத்திருக்கும் ராமானுஜர். ஏன்னா முன்பாட்டுல என்ன சொன்னார்னா, ராமானுஜரோடு நமக்கு எப்போதும் சம்பந்தம் இருக்கும்னார். நமக்கும் ராமானுஜருக்கும் தொடர்பு எப்படி எப்போதும் இருக்குமோ, ராமானுஜருக்கும் ரங்கநாதனுக்குமான தொடர்பு எப்போதும் இருக்குமா. அது எப்படின்னா, ரங்கநாதன் திருவடிகளை வர்ணிக்கிறார். பூங்கமல தேன்னதி பாய்வயல் தென்னரங்கன் கழல். ஸ்ரீரங்கத்துல பார்த்தா தாமரை மலர்களில் இருந்து தேன் பெருகி அந்த தேனே ஆறாக ஓடுமா. ஒரு ஊர் வளமா இருக்குன்னா தேனாரும் பாலாறும் ஓடுறதான்னு கேட்பா இல்லையா? பூங்கமல பூத்திருக்கும் தாமரையில் இருந்து தேன் வழியக்கூடிய தேனானது நதி பாய் நதியாக பாயக்கூடிய வயல், வயல்கள் நிறைந்தது ஸ்ரீரங்கம். அப்ப ஸ்ரீரங்கத்துல உள்ள வயல்கள்ல நீர் தேங்கி இருக்காதான், தேன் தேங்கி இருக்குமா. தேன் எந்த வாய்க்கால் வழியா வந்ததுன்னா அது ஒரு தனி தேனாராக ஓடி வந்துட்டு இருக்கான். தேனாறு எங்கேருந்து வருதுன்னு பார்த்தா குளத்துல தாமரை பூத்திருக்கு, அதுல இருந்து தேன் வழியிறது, அது ஆறாக ஓடி வயலை சென்று அடைகிறது, வயல்ல தேங்கி இருக்கு. பூங்கமல தேன் நதி பாய் வயல் தென்னரங்கன். இந்த இடத்துல தென்னுன்னா அழகியன்னு அர்த்தம், சவுத்துன்னு அர்த்தம் இல்லை. தென்னுன்னா அழகிய, தென் அரங்கன். அந்த அழகான ஸ்ரீரங்கம் இருக்கே, அந்த அழகான ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டுள்ள ரங்கநாதன் தென்னரங்கன். கழல், கழல்னா அவனுடைய திருவடிகள், அந்த ரங்கநாதனுடைய திருவடிகளை சென்னி வைத்து, சென்னின்னா தலை, சென்னி வைத்துனா தலைக்கு மீது வைத்துக் கொண்டிருக்காராம். இதற்கு ரொம்ப அழகாக ரெண்டு உதாரணங்கள் காட்டுகிறார் திருவரங்கத்தமுதனார். முதல் உதாரணம் என்னன்னா, ஒரு கொக்கி மாற்றோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்குன்னு ஒரு வளையம் இருக்கும். வளையத்தில் சரியாக கொக்கியை மாட்டுவது போல ரங்கநாதன் திருவடிகளை கொக்கியாக கொண்டு தன்னுடைய திருமுடி என்னும் வளையத்தில் அந்த கொக்கியை நன்றாக பொருந்தும்படியாக வைத்திருக்கிறார் ராமானுஜர்.
ரெண்டாவது உதாரணம் காட்டினார். ஒரு ராஜா சிம்மாசனத்துல ஏறி உட்கார போறார்னா தலையில கிரீடம் வச்சுட்டு தான் சிம்மாசனத்துல உட்காருவார். ராமானுஜர் பெருமாளுக்கு தொண்டு செய்யக்கூடிய கைங்கரிய சாம்ராஜ்யத்துல உட்கார போறார். கைங்கரிய சாம்ராஜ்யத்துல உட்கார்றதுக்கு முன்னாடி பெருமாள் திருவடிகளையே தலைக்கு மீது கிரீடமாக வைத்துக் கொண்டுதான் அமர வேண்டும். அதனால தென்னரங்கன் கடல் சென்னி வைத்து எம்பெருமான் ரங்கநாதன் திருவடிகளை தலைக்கு மேல் வைத்துக் கொண்டிருக்கிறார் எம்பெருமானார். தான் அதில் மன்னும், தான் ராமானுஜர் என்ன பண்றார்னா அதில் அந்த பெருமாள் திருவடிகளிலேயே மண்ணும் பொருந்தி எப்போதும் ஈடுபாட்டோடு இருக்காராம். எப்போதும் ரங்கநாதன் திருவடிகளையே சிந்திக்கிறாராம். இதை மணவாள மாமுனிகள் ஸ்ரீ ரங்கராஜ சரணாம்புஜ ராஜஹம்சம் என்று குறிப்பிடுகிறார். ஒரு அன்னப்பறவை எப்படி தாமரை பூவிலேயே வசித்துக் கொண்டிருக்குமோ, ராமானுஜர் என்ற பரமஹம்சர், அன்னப்பறவை பரமஹம்ச பரிவ்ராஜக ஆச்சாரியர்னு சொல்றோம் இல்லையா, பரமஹம்சரான ராமானுஜர் திருவரங்கநாதனுடைய திருவடிகள் என்னும் தாமரை அதிலேயே மன்னி ஈடுபட்டு அதை எப்போதும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். அதனால தான் அதில் மண்ணும், மண்ணும்னா நிலைத்திருக்கக்கூடிய, நிலையாக பொருந்தி இருக்கக்கூடிய ராமானுசன் எம்பெருமானார் ராமானுஜர் இத்தலத்து, தலம்னா பூமி, இத்தலத்து இந்த பூமியில் உதித்தே, ஒரு சூரியன் உதிப்பது போல் உதித்தார். ராமானுஜர் என்ற சூரியன் உதித்தவாறே. இந்த மூன்று மாற்றங்கள். சாதாரணமாக சூரியன் உதித்தால் பனி என்பது விலகும், ஒளி என்பது ஏற்படும், இருட்டு அகலும். ராமானுஜர் என்ற சூரியன் உதித்தார், வேத ஞானம்ங்கிற ஒளி ஏற்பட்டது, பொய்யான கொள்கைகள் என்ற அந்த பனி விலகி போனது, கலியின் தோஷம்ங்கிற இருட்டும் நீங்கெடுத்து. அதுதான் ஆனது செம்மை அறநெறி பொய்மை அறுசமயம் போனது பொன்றி இறந்தது வெங்கலி. பூங்கமல தேன்னதி பாய்வயல் தென்னரங்கன் கழல் சன்னி வைத்து தானதில் மன்னும் இராமானுசன் இத்தலத்து உதித்தே. ராமானுஜர் என்ற சூரியன் இந்த பூமியில் உதித்ததாலே திருவரங்கநாதன் திருவடிகள் என்ற அந்த தாமரையை தலைக்கு மேல் சூடியிருக்கக்கூடிய ராமானுஜர் என்ற சூரியன் பூமியில் உதித்தவாறே என்னாச்சுன்னா வேத ஞானம் என்ற ஒளி நன்றாக நிலை பெற்றது, வேத ஞானம் சீரானது. அதுக்கப்புறம் இந்த தவறான கொள்கைகள் பனித்துளி மறைவது போல எல்லாம் மறைஞ்சு போச்சு. கலி என்ற இருட்டு அதுவும் பூமியை விட்டு நீங்கியது. மூன்று மாற்றங்களை ஏற்படுத்தினார் ராமானுஜர்ங்கிறது பாசுரத்தின் சாரம். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். The path of Vedas became clear. The six false philosophies got destroyed. The tormenting Kali Yuga vanished as Ramanuja, who kept the lotus feet of Lord Ranganatha reclining in Srirangam, overflowing with honey river on his head, incarnated on this earth என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி ராமானுஜருடைய திருவடிகளின் பெருமைகளை அடுத்த பாட்டில் சொல்ல போறார் திருவரங்கத்தமுதனார். ஏன்னா இந்த பாட்டுல பெருமாள் திருவடியை பத்தி சொல்லிட்டார், ராமானுஜர் தலைக்கு மேல இருக்குன்னு. ராமானுஜர் திருவடி எப்படிப்பட்டது அதை அடுத்த பாசுரத்தில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
ஆனது செம்மை அறநெறி பொய்மை அறு சமயம் போனது பொன்றி இறந்தது வெங்கலி. ஆனது செம்மை அறநெறி பொய்மை அறு சமயம் போனது பொன்றி இறந்தது வெங்கலி. பூங்கமலத்தே நதி பாய் வயல் தென்னரங்கன் கழல் சென்னி வைத்து தானதில் மன்னும் ராமானுசன் இத்தலத்துதித்தே. பூங்கமலத்தே நதி பாய் வயல் தென்னரங்கன் கழல் சென்னி வைத்து தானதில் மன்னும் ராமானுசன் இத்தலத்துதித்தே.